ஒரு சில மக்கள் என்கிட்ட கேட்பாங்க பார்த்துங்க, அதாவது ஸ்டாமரர்ஸ் வந்து மேடேறி பேச நீங்கள் வைக்கணும் சார் அப்படிம்பாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு சில அனுபவத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்க வராங்க ரெண்டு பேர், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து திருவேங்கடம் ஐயா, ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருக்கிறாங்க, அனுபவத்தை ஷேர் பண்ணுவாங்க. Welcome sir.
Actually ஐயா வந்து எனக்கு 7 நிமிஷம் பேச சொல்லியிருக்காங்க. நான் இப்போ பேசுகிறத வச்சு நீங்கள் வந்து நான் திக்குவாய் இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் ஆரம்பத்தில் எனக்கு வயசு 57. நான் 10 வயசில் வந்து ஒருத்தர் திக்கி திக்கி பேசுவார். அவரை பழிச்சு பழிச்சு நான் வீட்டில் வந்து பேசுவேன். உடனே வீட்டில் உள்ளவங்க வந்து இனிமே இதே மாதிரி பேசி பேசி காமிம்பாங்க. அவங்க சிரிக்க சிரிக்க நான் பேசுவேன். சின்ன குழந்தை தானே, 10 வயசு எனக்கு. அது அந்த மாதிரி பண்ணி பண்ணி எனக்கு வந்து திக்குவாய் வந்துட்டு அப்படியே. அதுக்கப்புறம் வந்து நான் சின்ன பையனாக இருந்ததுனால அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, முக்கியத்துவம் கொடுக்கல. அது அப்படியே போயிட்டே இருந்தது. படித்தேன், காலேஜ் படித்தேன், லாயர் ஆனேன், எல்லாம் ஆனிச்சு. அதுக்கப்புறம் சார் சொன்ன மாதிரி ஒரு வயசுக்கு அப்புறம் தான் என்னடா எல்லாரும் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க, நம்ம மட்டும் திக்கி திக்கி பேசுகிறோமே, இதுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வரணுமேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன், டாக்டர்ஸ் பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்புறம் சாருடைய யூடியூப்பை பார்த்தேன். யூடியூப் பார்த்தோன்னே இவர் ஒத்தரால தான் என்னை வந்து திருத்தி நார்மலாக கொண்டு வர முடியும், இவரால் முடியலைன்னா யாராலையும் முடியாது, நான் இனிமேல் இந்த ஸ்டாமரிங்கோடய வாழ்ந்துட்டு போயிடுறேன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் நம்புங்க 100%. இது ஆத்மார்த்தமாக நான் சொல்கிறேன் என் மனசுலேருந்து. அப்புறம் சாருக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த மேடம் எடுத்தாங்க. மேடம் எடுத்து ரொம்ப தைரிய வார்த்தை கொடுத்தாங்க. நீங்கள் வந்து சார்கிட்ட ட்ரைனிங் எடுத்துங்க, அவங்க சீக்கிரமாகவே குணப்படுத்திடுவாங்க, அவங்க சொல்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கன்னாங்க. அதுவே எனக்கு வந்து பயங்கர ஒரு will power கொடுத்துச்சு, ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. அப்புறம் அன்னைக்கு நான் பேசும்போது ஜனவரி 11, 2019. அப்புறம் சார் வந்து அப்பாயின்மெண்ட் 2 நாள் கழிச்சு கொடுத்தாங்க. 2014, அதாவது ஜனவரி 14, 2019 அன்னைக்கு சாயங்காலம் 6 மணி, 5 மணிலேருந்து ஃபோனை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன், சார் எப்போ பேசுவாங்கன்னு. கரெக்டாக 6வது மணிக்கு at the stroke of 6 சார்கிட்டேருந்து phone வந்தது. அன்னைக்கு இருந்த சந்தோஷத்தை இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு பெருமையாக இருக்குது. சார்கிட்டேருந்து ஃபோன் வந்தோன்னே, சார் நான் பேசலாமான்னு கேட்டேன். அது இப்போ பேசுகிற மாதிரி கேட்கல, அது வேற மாதிரி கேட்டேன். அப்போ சார் சொன்னாங்க, தாராளமாக பேசுங்க, இது உங்கள் டைமு, உங்களுக்காக தான் நான் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு. அது மேலே தைரியத்தை கொடுத்துச்சு, பா நம்ம பேசுறத கேட்க ரெடியாக ஒருத்தர் இருக்காங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்து இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இது முழுக்க முழுக்க பயிற்சி. என்ன பயிற்சி பண்ணீங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டாமர் ஒவ்வொரு stammering, இது வந்து ஸ்டாமர் வந்து ஒரு பெரிய குறை இல்லை, அது சார் சொல்லுவாங்க. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன பயிற்சி பண்ணணும், எத்தனை மாதம் பண்ணணும்னு சார் சொல்லுவாங்க. என்னை பற்றி நான் சொல்கிறேன், எனக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா, stammering ஒரு பக்கம் பேச ஆரம்பித்தா அதுக்கு முன்னாடி வந்து பேச்சே வராது, காற்று உள்ள இழுத்துக்கும், மூச்சே வராது எனக்கு. ஒரு பப்ளிக்லேயோ ஒருத்தர்கிட்ட பேசணும், ஒரு இடத்த பற்றி கேட்கணும், இல்லை டிக்கெட் வாங்கணும் பஸ்ஸில், இல்லை பேர் கேட்குறாங்க, இல்லை கோயிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணும்போது பேர் கேட்குறாங்க, சுத்தமாக வராது. எங்கெங்கே பேர் சொல்லணும்னு நினைக்கிறேனோ அங்கெல்லாம் பயங்கிறது ஒன்று கிளம்பிட்டு வயிறெல்லாம் சுட ஆரம்பிச்சிடும். இன்ஃபேக்ட் சில நேரத்தில் லூஸ் மோஷனே போகும்.
மோஷனே லூஸாக போக ஆரம்பிச்சிடும் இன்னைக்கு போய் பேசணுமேனு. இப்போ சார்கிட்ட ட்ரைனிங் எடுத்த பிறகு நான் திக்குவாயனா இருந்தேனா, எனக்கு திக்கல் இருந்த சச் இதெல்லாம் முட்டாள்தனம், ஸ்டூபிடிட்டி, எவனோ ஒருத்தன் பொய் சொல்கிறான் அந்த மாதிரி நினைப்பு வந்துட்டு இப்போ அந்த ஸ்டாமரிங்கிற எண்ணமே என்கிட்ட கிடையாது. ஏன்னா அதாவது இது வீரிய ப்ராக்டிஸ். சார் சொன்னதை கண்மூடித்தனமாக நான் செஞ்சேன். யார்கிட்டையும் கேட்கல, யார்கிட்டையும் ஐடியா கேட்கல, ஒப்பீனியன் கேட்கல. சார் இது பண்ணால் சரியாக வருமா, இவர் இப்படி சொல்றார். அதனால தான் சார் இன்னமும் நான் ஐயான்னு கூப்பிட்றேன். என்னோட சார் வயசுல குறைச்சலாக இருந்தாலும் ஐயான் தான் நான் அவருக்கு மெசேஜ் அனுப்பும்போது போடுவேன். ஏன்னா யாராலும் முடியாததை சார் ஒருத்தர் தான் பண்ணாங்க. இன்னைக்கு நான் ஒவ்வொரு பொழுதும் விடியும் போது எனக்கு பெருமையா இருக்கு, இன்னைக்கு பொழுது விடிஞ்சிருக்குன்னு. இப்ப கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, என்ன சார் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறீங்களே சார்னு கேட்கறாங்க. சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறீங்களேன்னு. அந்த ஃபுல் கிரெடிட்டும் சாருக்கு தான் போகும். ஸோ இதோட நான் என்னுடைய பேச்சை நிறுத்திக்கிறேன். இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அது ஐயாவால தான். அதில் வந்து கடுகளவு கூட சந்தேகம் கிடையாது. ரொம்ப நன்றி ஐயா.
Thank you. Thank you.
Thank you.